அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் எண்பத்து ஏழு ஐ பார்ப்போம். வாழ்க்கை என்ற பாதையில் பயணிக்கும் போது சிறிது நேரம் இளைப்பாறுவதற்காகவும் மழை காலத்திலும் சில இடங்களில் ஒதுங்கியும் தங்கியும் வாழ்வார்கள் மனிதர்கள். அப்படி தனது வட தேசத்திலிருந்து தென்னகத்திற்கு வந்து தங்கள் வாழ்வாதாரத்துக்கு தேடிக்கொண்ட வடநிலத்து வணிகர்களும் வடக்கு தேய்ந்து தெற்கு வாழ்ந்து விடுமா என்ற வஞ்சக எண்ணங்களுடன் தங்களை வாழ வைக்கும் இந்த தென்னிலத்தை நன்றி மறந்து பாரதத்தின் சிரசாக விளங்கும் இந்நிலத்தை தகர்த்தெறியும் காலம் வரப்போகிறது. இந்த கொடூரத்தை தாங்க மாட்டாமல் பூமாதேவி துடிதுடித்து வேதனையுடன் தன் வாய் பிளந்து பூகம்பம் ஏற்பட்டு பேராபத்து ஏற்படும். வானம் அதிர்ந்து இடி முழக்கத்துடன் அண்டமே நடுநடுங்க இடி மின்னல் சத்தங்கள் எக்காளம் முழக்கமிடும். இயற்கையின் இயல்பை தான் கேட்டதாக சித்தர் சொல்கிறார். யாரும் நினையாத நேரத்தில் நொடி பொழுதில் தன் வருகைக்காக பன்னெடுங்காலமாய் ஏங்கி நிற்கின்ற நல்லவர்களுக்காக மத யானை வெறிகொண்டு பீரிடுவதைப் போன்ற தோற்றமுடன் வருவான் கல்கிநாதன். இந்த தென்னிலத்து மக்கள் உருகி வேதனையுடன் நிற்கும் நேரத்தில் தர்மதேவன் கல்கிநாதன் தீப்பிழம்பாக வருவானே. காட்சிநாதனான சிவன் அமர்ந்திருக்க அவன் காலடியில் கடலெண்ணெய் தொட்டுச் செல்வதை நான் கண்டேன். இதற்குரிய விடையை கண்மணியான மக்களே நீங்களே விடை காண வேண்டும். உயிர்களை உயிர்ப்பிக்கும் அருமருந்தாக சிவனின் உரியடி ஓசையை நான் கேட்டேன். புயல் போன்று எழுந்து வரும் எம் குலக்கொழுந்தான கல்கிநாதனை பழிக்கும் பலவிதமான புல்லுருவி மனிதர்களை இந்த பொன்ன பும்மு நிலத்தில் புதர்களாய் மண்டி கிடக்க கண்டேன். இந்த தென்னிலத்தில் இழிமொழி பேசுகின்ற கூட்டம் அதிகமாக வெறும் எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு தங்களை வாழ வைக்கும் இந்த அமைதியான நிலத்தை வளமையில்லா நிலமாக மாற்றி விடுவார்களே. இவைகளையெல்லாம் அறிவாளிகள் என்று சொல்கின்ற மேதாவிகள் அறியாமல் போனாலும் ஞானியர்கள் அறியத்தை தவறியதில்லை. வாதைகள் எதுவானாலும் எதிர்கொள்வான் நம் கல்கிநாதன். இந்த வன் செயல்களுக்கெல்லாம் கல்கிநாதன் முடிவு சொல்வான். விண்ணில் வாழ வேண்டிய இறை அவதாரம் மனித உருவில் கல்கியாய் பிறந்ததால் கடவுள் என்ற சக்தியுடன் கோயிலுக்குள் யார் இனிமேல் இருப்பர்? உலகமே அவனுடையது என்றாலும் தருமியை போன்ற வறுமை வாழ்வில் கல்கிநாதன் என்று தெருவினில் சுற்றித் திரிவதால் கோவில் கருவறைக்குள்ளே எந்த கடவுள் இருக்கும்? இனிமேல் நித்த யாசகன் தோற்றத்திலே அவன் திரிந்தாலும் அவனே இவ்வுலகத்தின் ஏக சக்கராதிபதி. ஒரு குடையின் கீழ் ஒரு சிக்கிய உலகத்தை ஆளப்போகும் மாமன்னன் என்பதை யாம் அறிவோம். தெய்வமே மனிதனாக வந்ததால் திருத்தலங்கள், ஆலயங்கள், கோவில்கள் எல்லாம் வழிபாடு இன்றி தொழுகையின்றி தங்கள் தோரணைகளை தொலைத்தது. இவ்வுலகத்தின் ஊழ்வினையே தங்கள் தோற்றப்பொலிவுகளை இழந்தது.
வானுலகில் எழுதப்பட்ட விதியே அன்றி வேறில்லை என்கிறார் சித்தர். மாண்புடைய மக்களுக்கு நல்லியல்களை போதித்து நல்லறத்தை போதித்து மனிதாபிமானம் காக்க இறைநிலையோடு வந்தும் கூட நாயோரால் இகழப்பட்டு நரி குணம் கொண்ட கயவர்களால் சூழப்பட்டு பேய்களால் பீதி அடைந்த இனம் நடுவே பிறப்பெடுத்த ரகசியத்தை அன்னை உமையாளே தாயே நீ எனக்கு சொல்ல அந்த மாயோன் kalki நாதனை நான் கண்டு கொண்டேன். நம்ப வைத்து உறவாடி கழுத்து அறுக்கும் விஷமுடைய மாந்தர்கள் நடுவில் உதித்த kalki நாதனின் உயிரை உன் தயவினாலே பேணி காத்து கொலை வெறியர்களின் கொலை தாக்குதல்களுக்கு கோடு கிழித்து வட்டமிட்டு kalki நாதனை காத்துக்கொள்ளும் கூர் பல்லழகி ஆதிபராசக்தி தாயே, உன் புகழை பாட நீ எனக்கு பேரருள் புரிந்ததால் உன் பாதம் பணிந்து பாடுகின்றேன் என்கிறார் சித்தர். அனைத்துயிர்க்கும் ஆதாரமான ஐந்து எழுத்து மந்திரத்தை அழித்து சேதாரமாக்கும் சுனாமி போன்ற பேரழிவு ஏற்பட்டு மனித உயிர்கள் மட்டுமின்றி அனைத்து ஜீவராசிகளும் வானத்தில் உள்ள சூடு தணல்பட்டு சாம்பலாகும் சூழலுக்கு ஆளாகும் இந்த பாழுலகம் கண்டு பதை பதைத்தேன் பரம்பொருளே என்கிறார் சித்தர். உலகம் முழுவதும் வலிமையான சக்தியுடன் அணு அளவிலான கொரோனா உயிரி வாழுகின்ற இடத்தை நான் கண்டேன். அந்த பொன்னாகம் பூரித்து அந்த உயிரி புது புது வடிவங்களில் மனிதருக்குள் புகுந்து எங்கும் பிணக்காடாக நிலைவர கண்டேன். அந்த பெரும் தொற்று நோய் பிணக்குவியல்கள் ஏற்பட அந்நோயை ஆற்றுவதற்கான அருமருந்து கிடைக்காமல் குழந்தைகளின் அழுகுரல் சத்தத்தை கேட்டேன். அரவத்தை தன் கழுத்தில் மாலையாக அணிந்த பெருமானின் முக்கண் திறந்து ஞானத்தால் அருள்வாக்கு சொல்கிறேன். இந்த உலகத்தை மீட்டெடுத்து புத்துயிரூட்டும் எம்பெருமான் kalki நாதனின் வதனத்தை இவ்வுலகத்தார் காணும் வரை என்ன சொல்வதென்று என்ன செய்வதென்று தெரியாமல் வாய் பொதிந்து மூக்கணாங்கயிறிட்டு மூச்சை அடக்கி உலகம் முழுவதிலும் மௌன நிலையே காணப்படும். அதுவரை வானளவு அதிகாரம் கொண்ட வல்லரசு நாடுகளும் தேனிலவை கொண்டாட மானிடர்கள் தேடிச் செல்லும் வளம் கொழிக்கும் நாடுகளும் தீமைகளுக்கு ஆட்பட்டு திண்டாடி பொலி விழந்து செல்வம் இழந்து அருளின்றி அல்லல் படும் நிலையும் கண்டேனே பரம்பொருளே என்கிறார் சித்தர். நான் எவ்வளவோ சொல்லியும் உலகத்தார் நம்பவில்லையா? இப்பூவுலகத்தை மீட்டெடுக்கவும் நாளை இந்த உலகத்தை ஆளப்போவது தமிழ் காக்கும் தேவதேவன் இவன்தான் என்று உயிர்களை பாசக்கயிறால் எடுக்கும் எமனே நீயே வந்து சொல்லு. இந்த உலகத்துக்கு தேன் ஓடும் திருநாடாக அவன் வந்தபின் மாறும். இன்று தேடினால் கிடைக்காது, அவன் வந்த பின் தான் கிடைக்கும். மான்களும் மயில்களும் அவன் புகழ் பாடும் அம்மான் வருகை கரத்தால் பாடல்களை பாடி வானவர்களின் வாக்குகளை இவன் திறங்களை பாடி வணங்கி நில்லுங்கள் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.